வாங்க சார், உட்காருங்க.
பங்குதேடு பங்குதேடு.
நல்லா இருக்கும் சார். திரு வேலுமணி அவர்கள் இப்போது சிறப்புரை ஆற்றுவார்கள்.
நம்மளுடைய சிறப்பு முகாமிற்கு வருகை தந்திருந்த நம்மளுடைய தூய்மை பாரதம், அதாவது நம்மளுடைய மத்திய கவர்மெண்ட்டு, அதனால் நம்ம கடலூர் மாவட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை டிஆர்ஓ தான் நம்மளுடைய வேலுமணி சார். அவருக்கு மரியாதை நிமித்தமாக நம்மளுடைய தாளாளர் மரியாதை செலுத்துவார். அடுத்தபடியாக சாரல் அறக்கட்டளை நிறுவனர் நம்மளுடைய சாரல் சங்கர் அண்ணனுக்கு மரியாதை நிமித்தமாக சால்வை அணிவிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். நம்மளுடைய தூய்மை பாரதம் பற்றிய கருத்துக்களை உங்களுடன் கலந்துரையாட நம்மளுடைய வேலுமணி சாரை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த நாள் ஒரு இனிய நாள். நம் வாழ்க்கையில் என்றும் மறக்க முடியாத ஒரு வசந்த திருநாள். ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைத்திருக்கிற மகத்தான நாட்கள். நம்முடைய பள்ளியின் தாளாளர் அவர்கள் வருகிறது இந்த மாலை நேரத்திலும் உங்களுக்காக தன்னுடைய இனிய நேரங்களை ஒதுக்கி தன்னுடைய சிறந்த முறையில் நமது முகாம்
சிக்கதை வைக்கிறோம் என்ற
நமது மாணவர்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அர்ப்பணிப்போடு இதை ஒருங்கிணைத்திருக்கிற அவர் பெயரிலேயே தியாகம் வைத்திருக்கிறார். நம்முடைய வணக்கத்திற்கினிய தியாக அவர்களுக்கு ஒரு அன்பு கரவொலி எழுப்பி அவர்களுக்கு நாம் அனைவரின் சார்பாகவும் இந்த ஒருங்கிணைப்புக்காக அவருக்கு நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல நம்முடைய தாளாளர் அவர்கள் இந்த லட்சுமி சரோடியா பள்ளியிலே எத்தனை எத்தனை மாணவர்கள் படித்து இன்றைக்கு டாக்டர்களாய் என்ஜினியர்களாய் நாட்டுக்கு உழைக்கிற நற்குடி மக்களாய் வளர்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் நீடூழி வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு நிறைய கைத்தட்டலை அவருக்கு நாம் வழங்க வேண்டும். அவர்கள் நூறாண்டுகள் வாழ வேண்டும், நோய் நொடிகள் இல்லாமல் வாழ வேண்டும். பாராண்ட மன்னன் தமிழ் போல் அவர் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து பல்லாயிரம் மாணவர்களை இந்த கடலூர் மாநகரத்திலே வாழ வைத்து அவர் இந்த நிறுவனத்தை மீண்டும் சீரோடும் சிறப்போடும் நடத்திட வேண்டும். என்னுடைய ஆசையெல்லாம் இந்த சரோடிய லட்சுமி சரோடியா என்கிற இந்த பள்ளிக்கூடம் கல்லூரியாக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கனவாக இருக்கிறது நண்பர்களே. இது கல்லூரியாக மட்டுமல்ல, இது பல்கலைக்கழகமாக மாறும் என்பதுதான் நம்முடைய இந்த முகாமின் மூலமாக நாம் இந்த நாள் இனிய நாள் என்று நான் சொன்னேன் அல்லவா, இந்த நாளிலிருந்து நிச்சயமாக நடைபெறும் என்பதை நான் இந்த மாலை நேரத்தில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
தினேஷ் ஸ்கூலில் அப்புறம் கிளம்பி படம்.
நிச்சயம் ஒரு நாள் இது என்னுடைய கனவு நினைவாகும் நண்பர்களே. இந்த திருப்பாதிரி புலியூரில் இப்படி ஒரு பள்ளிக்கூடம் அமைந்தது. இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கெல்லாம் அவர்கள் செய்த தவப்பயன் நண்பர்களே. இப்படி ஒரு பள்ளிக்கூடம் வந்து மிகவும் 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 கவனமாக ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் மிகுந்த கவனம் செலுத்தி அவர்களை அவருடைய ஒழுக்கத்தை, அவருடைய கடமை உணர்வை, அவருடைய கற்றல் உணர்வை, அவருடைய ஸ்டடிங் ஸ்கில், அவருடைய மெமரி ஸ்கில்ஸ் எல்லாவற்றிலும் மிக சிறப்பாக இங்கு ஆசிரியர் பெருமக்கள் அர்ப்பணிப்போடு பணியாற்றி உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த நாட்டு நலப்பணி திட்டமும் உங்களை ஒரு நாட்டுக்கு உழைக்கிற நற்குடி மக்களாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சி தான். இந்த நேரத்திலும் அவர் வந்து மாலை நேரத்தில் கூட தன்னுடைய வீட்டுக்கு சென்று ஓய்வெடுக்கலாம் என்று நினைக்காமல் இந்த ஆசிரியர் பெருமக்கள் இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மிகச்சிறந்த கருத்தாளர்களை உங்களுக்கு வரவழைத்து காமிக்கிறார்கள். நம்முடைய சாரல் வந்திருக்கிறார்கள் அல்லவா? மிக அற்புதமான சாரல் சங்கர் அவர்கள் எண்ணற்ற இளைஞர்களை மாபெரும் விளையாட்டு வீரர்களாய், உடற்பயிற்சி வல்லுநர்களாய், மிகச்சிறந்த தற்காப்பு கலை மனித நிபுணர்களாய் அவர்களை மாற்றியிருக்கிறார்கள். சேவை உள்ளத்தோடு, தொண்டுள்ளத்தோடு, தூய உள்ளத்தோடு இப்படி பணியாற்றிக் கொண்டிருக்கிறவெல்லாம் உங்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள் அல்லவா? இதுதான் நம்முடைய பள்ளிக்கூடத்துக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய நன்றி கடனாக இருக்கிறது. ஆகவே ஒரு மீண்டும் ஒரு அன்பு கா-, அன்பு காணிக்கையாக ஒரு பெரிய கரவொலியை நம்முடைய பள்ளிக்கு நாம் செலுத்த வேண்டிய நண்பர்களே. என் நன்றி கொண்டார்க்கு மொய் உண்டா மொய்வில்லை, செய் நன்றி கொண்டவர்கள் என்று சொல்வார்கள். நம்முடைய ஈன்ற பொழுதின் பெரிதோக்கும் தன் மகன் சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் அந்த பெற்றோர்களை உள்ளத்திலிருந்துதான் உங்களை எல்லாம் பார்ப்பார்கள். தன்னுடைய சொந்த பிள்ளைகளாகத்தான் உங்களை வளர்த்திருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, நீங்கள் மறக்க மாட்டீர்கள். இந்த ஏழு நாட்கள் அவருடைய ஒரு பாக்கியராஜ் படத்தில் அந்த ஏழு நாட்கள் ஒரு படம் வரும். இந்த அந்த ஏழு நாட்கள் என்று சொல்லுகிற இந்த ஏழு நாட்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை வந்து திருப்பி போடும், புரட்டி போடும். உங்களுக்கான ஒரு பேராற்றலை, ஒரு ஆளுமையை, இந்த லீடர்ஷிப் அப்படின்னு சொல்லுவார்கள், லீடர்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம் என்று சொல்லுவார்கள். இந்த பயிற்சியில் பல்வேறு விதமான உங்களுக்கான லீடர்ஷிப் ட்ரைனிங் கொடுப்பாங்க. உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்று சொல்லுவார்கள். இந்த personality development through community service, இந்த வார்த்தையை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சமூகத்திற்கு சேவையாற்றுகிற போதுதான் நீ பேராற்றல் மிக்கவனாக நீ மாறுகிறாய் நண்பர்களே. நாட்டுக்கு உழைக்கிற ஒவ்வொருவரும் மற்றவர்களிடம் மிக பேராற்றல் மிக்கவனாய் பெருந்தலைவனாய் மாறுகிறார் நண்பர்களே. நீங்கள் உங்களுக்காக மட்டுமே படித்து முன்னேறி நாம மட்டும் வந்து வெந்தது தின்னால் விதி வந்தால் செத்து போவோம்ங்கிற வாழ்க்கை வாழ்க்கை இல்லை. அன்பு தம்பிகளே, நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுக்காக மட்டும் வாழவில்லை, இங்கே இருக்கிற இந்த சமூகத்திற்காக வாழ்கிறீர்கள், மற்றவர்களுக்காக வாழ்கிறீர்கள், நாட்டுக்காக நீங்கள் உழைக்கிறீர்கள் என்பதன் மூலமாகத்தான் உங்களுடைய ஆளுமை பல்வேறு விதமான வளர்ச்சி அடைகிறது.
ஆகாஷ்
அன்பிற்கினியவர்களே, இந்த தூய்மை பாரத திட்டம் என்கிற இந்த திட்டத்திற்கு இந்தியா முழுவதும் இருக்கிற தூய்மையே சேவை என்கிற செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் ரெண்டு அண்ணல் காந்தியின் அவதார திருநாள் வரை இது ஒரு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆகாஷ் ஆகாஷ் ஆகாஷ்
அன்பர்களே, அந்த தூய்மையே சேவை என்கிற அந்த இயக்கம் இந்த செப்டம்பர் ஏழுல இருந்து அக்டோபர் இரண்டு வரை ஏன் நடைபெறுகிறது தெரியுமா?
சஞ்சய் ஜெயபா ஆகாஷ் சஞ்சய் கரஸ் ருக்கு கரஸ் போகிறான் கரஸ் கரஸ் போகிறான்.
அண்ணல் காந்தி அவர்கள் கனவு கண்டார்கள். இந்தியாவில் இருக்கிற ஆறு லட்சம் கிராமங்களும் வலிமை பெற வேண்டும் என்றால் கிராமங்கள் தான் இந்தியாவின் இதயமாக இருக்கிறது. அவர்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஆகவே இந்த தூய்மை பாரத் திட்டத்தை இந்தியா முழுவதும் செயல்படுத்த வேண்டும் நினைத்தார்கள். அன்பு நண்பர்களே, நீங்கள் உங்களுக்கு நான் சொல்லுகிற ஒரே ஒரு சின்ன தகவல், நானும் உங்களைப் போல நாட்டு நலப்பணி திட்டம் மாணவனாய் எங்களுடைய பேராசிரியர் குழந்தை வளர் அவர்கள் தலைமையிலே நிறைய நாட்டு நலப்பணி திட்டத்தில் ஏழு நாட்கள் ப்ரோக்ராம் நாங்கள் வந்து தங்கியிருந்திருக்கிறோம். கல்வராயன் மலையிலெல்லாம், இல்லை கண்டக்காடு, இங்கெல்லாம் நாங்கள் வந்து ஏழு நாட்கள் இருந்திருக்கிறோம். அந்த நாட்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாட்கள். என்னோடு படித்த மகிழ நீதிபதி இருக்கிறார். பல பல மனிதர்களை நீங்கள் அப்போ பார்க்கலாம். நீங்கள் வீட்டில் அப்பா அம்மாவோடு இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் வீட்டில் என்ன செய்வீங்க? செல்ல பிள்ளைகளா இருந்திருப்பீங்க. ஒரு சின்ன டம்ளர் கூட டீ குடிச்சிட்டு அதை வந்து கழுவி வைக்க மாட்டீங்க, அப்படியே கொண்டு போய் வச்சுட்டு வருவீங்க. ஆனால் இங்கே வந்தீங்கன்னா எல்லாருக்கும் நீங்கள் வந்து பொதுவாக ஒரு சமூகத்தில் எப்படி வாழ்வது, மற்ற அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி வாழுறது என்கிற அந்த ஆளுமையை உங்களுக்கு வளர்த்துக் கொள்வீர்கள். அது போலவே எதுக்கு நம்ம இந்த தெருவு போய் நம்ம குப்பையாக வார வீட்டில் நீங்க சின்ன ஒரு தொடர்பு இருந்து வர மாட்டீங்க. ஆனா இங்க வந்தீங்கன்னா நாலு பேருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதை பழகிக் கொள்வதற்காக வேண்டி செய்கிறீர்கள். அப்படி ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு தியாகம், ஒரு பேராற்றல் உங்களுக்குள்ளே உருவாகும் நண்பர்களே. இந்த ஏழு நாட்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய தூய்மை பாரத திட்டத்தின் சார்பாக காலையில் நீங்கள் மிகப்பெரிய ஊர்வலம் சென்றிருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கான ஒரு அன்பு கரவொலியை மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பாக நான் பாராட்டுதலையும் சீராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஊர்வலம் எண்ணற்ற பேர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கும். ஏன் தூய்மையாக வாழ்ந்திட வேண்டும் என்பதற்கு ஒரே காரணம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று நம்முடைய பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவ்வை பாட்டி அப்பயே சொல்லியிருக்கிறார், கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு என்று சொல்கிறார்கள் இல்லையா? ஆகவே அன்பிற்கினியவர்களே, நம்முடைய காலகாலமாக நம்மிடம் இருந்த பழக்கம் என்னவென்றால், நம்ம ஐயா அழகாக சொன்னாங்க, சுத்தம் சுகம் தரும் என்று. நம்ம கிராமத்துல பெரியவங்க சும்மா அப்படியே சொல்லுவாங்க, சுத்தம் சோறு போடும் அப்படின்னு. ஏப்பா நீ வந்து சுத்தமா இருந்தாதான் உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய சுகமா வாழ முடியும் என்பதைத்தான் மிக அழகாக நம்முடைய ஐயா அவர்கள் உங்களுக்கு எடுத்து சொன்னார்கள். அன்பு மாணவர்களே, நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய ஆளுமை என்பது வேறொன்றும் இல்லை, இந்த பர்சனாலிட்டி. நீங்க பளிச்சுன்னு இருக்கணும் எங்க போனாலும். அப்ப என்ன செய்யணும்னா, நம்ம காலையில் எழுந்த உடனே வந்து பல் துலக்குவதிலிருந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் பல் துலக்கணும். காலையில் ஒரு தடவை, இரவு ஒரு தடவை. இரவு தூங்கும் போகும்போது சரியா? நம்ம ஏன் இரவு தூங்கும்போது கை ப-, பல் துலக்குறோம் சொல்லுங்க? ஒரு மாவு கிரைண்டர் இருக்குல்ல, அது வீட்டுல அச அம்மா ஆட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாவு அரைச்ச பிறகு என்ன செய்வாங்க? அந்த கிரைண்டர் கழுவி வைப்பாங்களா, வைக்க மாட்டாங்களா? அப்படியே போட்டுருவாங்களா? நம்ம சி-, காலையிலேருந்து நம்ம முறுக்கு இருக்கலாம் சாப்பிடுறோம், கிரைண்டர் அரைச்சிக்கிட்டே இருக்கு. அப்ப இரவு தூங்கும் போகும்போது என்ன, அந்த கிரைண்டர் என்ன பண்ணிட்டு போகணும்? கிளீன் பண்ணிட்டு தானே தூங்க போகணும். ஏன்னா நிறைய ஜெம்ஸ் அங்கேருந்து நிறைய பாக்டீரியா நுண்ணுயிர்கள்லாம் வந்துடும் இல்லை? ஆகவே காலையில பல் துலக்கிறதை விட மிக முக்கியமானது என்னது? இரவிலும் பல் துலக்கிறது. இந்த மாதிரி கா-, நீங்க பாத்தீங்கன்னா எங்க டிஆர்டி ஆஃபீஸ் வந்தீங்கன்னா ஒரு பத்து கட்டளைகள், நலமுடன் வாழ பத்து கட்டளைகள் போட்டு வச்சிருப்போம். காலையிலும் மாலையிலும் பல் துலக்க வேண்டும், நம்ம அங்க வந்து தூய்மையான ஆடைகளை உடுத்த வேண்டும், அவங்களுடைய சிறு பாதணி அணிந்து கொண்டே செல்ல வேண்டும். ஏன்னா காலில் வந்து, அஹ், கொக்கி புழு, நாடா புழுக்கெல்லாம் வந்துடும். வேறு சின்ன சின்ன துவாரங்கள் இருக்கு காலில். காலில் எங்க சார் துவாரம் இருக்கலாம், பார்த்தனே இல்லையே சார்லாம் சொல்லக்கூடாது. நெத்தியில வேர்வை வருது இல்ல, துவாரம் நம்ம கண்ணுக்கு தெரியுதா? தெரியல. அதே மாதிரி நம்ம காலுக்குள்ள இருக்கிற துவாரம் நமக்கு தெரியாது. ஆனா அங்கேருந்து நிறைய நாடா புழுக்கள், கொக்கி புழுக்கள் எல்லாம் வந்து சின்ன சின்ன முட்டைகள் எல்லாம் உள்ளே போகும். ஆகவேதான் அந்த நலமுடன் வாழ்வதற்கு பத்து கட்டளைகளை நம்ம வந்து திறந்த வெளி மலம் கழிக்கக்கூடாது, நம்ம வந்து கண்ட இடங்களிலும் சிறுநீர் கழிக்கக்கூடாது. நீங்க நினைப்பீங்க, சார் என்ன சார் எங்க சும்மா ரோட்டு ஓரத்துல எங்கே இருந்தால் நமக்கு என்ன சார் தெரியும், ஒரு சாக்கடையில ஒன்று நம்ம சிறுநீர் கழிச்சிருந்தா அப்படின்னு நினைப்பீங்க.
தினேஷ் கலர்ஸ் பார்த்துட்டோம்.
இப்போ இங்க ஒரு ஃபிளக் பாயிண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வாயில கொஞ்சம் தண்ணீர் வச்சுக்கிட்டு அதுல நீங்க இந்த பள்ளி இடுக்குல வச்சு தண்ணீரை வேகமா உமிழ்நீர் வச்சுங்க, அந்த ஃபிளக் பாயிண்ட்ல தண்ணி பட்ட உடனே என்ன செய்யும்? வாயில கரண்ட் வருமா வராதா? வருமா வராதா? வரும் தானே. ஏன்னா தண்ணீரை வந்து நம்ம பீச்சி அடித்தோம் என்றால் அந்த, அந்த மின்சாரத்துல அங்கிருந்து வாய்க்கு மின்சாரம் தண்ணீர் வருது இல்ல. மின்சாரம் என்றால் அந்த மின் துகள்கள் சாறை சாறையாக வருவதுதான் மின்சாரம் இல்லையா? அதே போல நீங்க யூரின் அடிக்கும் போது நீங்க ஒரு சாக்கடையில, ஒரு பழைய அழுக்கடைஞ்ச சாக்கடையில எப்பவுமே யாராவது வருவாங்கன்னு ஓரமாக போய் இருப்போம். நம்ம ஒரு குப்பை மேட்டில் போய் நம்ம அங்க சிறுநீர் அடிக்கும்பொழுது அங்க இருக்கிற வைரஸ்கள், பாக்டீரியாக்கள், நுண்ணுயிர்கள்லாம் ஒரு ஒரு கண்டக்டரா, ஒரு தொடர்பாக ஏற்படுத்தி என்ன செய்யும், அங்கேருந்து அந்த சிறுநீர் மூலமாக நேரடியாக உங்களுடைய நம்முடைய நம்முடைய உடலுக்குள்ளே அது அந்த வைரஸ்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எந்த இடத்துல சிறுநீர் கழிக்கிறோம் என்பதை பொறுத்து நம் உடலுடைய ஆரோக்கியம் இருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அங்குள்ள பாக்டீரியாக்கள் நுண்ணுயிர்கள் எல்லாம் உடலுக்குள்ளே வேகமாக பாய்ந்து விடுவதற்கான வாய்ப்பாக இருக்கும். எப்படி மின்சாரம் சாரம் சாரையாக போகிறதோ அதே மாதிரி வைரஸும் சார சாரையாக உடம்புக்குள்ளே புகுந்துடும். சரிங்களா? ஆகவே கண்ட இடங்களிலும் சிறுநீர் கழிக்கக்கூடாது, கண்ட இடங்களிலும் நாம் வந்து மலஜலம் கழிக்கக்கூடாது, கழிப்பறை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஆகவே தான் அரசாங்கம் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்கிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் இதுவரைக்கும் நாங்கள் வந்து நான்கு லட்சம் கழிப்பறைகளை நம்ம கடலூர் மாவட்டத்தில் நாங்கள் வந்து கட்டியிருக்கிறோம். நான்கு லட்சம் கழிப்பறைகளை கடலூர் மாவட்டத்தில் கிராமப்புறங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு கட்டி தந்திருக்கிறோம்.
கை தட்டுற கை தட்டுற கை தட்டு கை தட்டுற கை தட்டுற கை தட்டுறா அபினேஷ்.
அதே போலவே நீங்கள் வீதி ஓரங்களில் கிடக்கிற குப்பைகளை எல்லாம் மக்கும் குப்பைகள், மக்காத குப்பைகள் என்று பிரிக்கிறோம். மக்கும் குப்பைகள் எல்லாம் நாங்கள் மண்புழு உரமாக மாற்றுகிறோம். மக்காத குப்பைகளை பிளாஸ்டிக் மறுசுழற்சி முறைகளை நாங்கள் வந்து அதெல்லாம் செய்கிறோம். இதன் மூலமாக கிராமங்கள் தூய்மையாக அழகாக இருக்கிறது. நண்பர்களே, அண்ணல் காந்தியின் கனவை நினைவாக்குவோம், அழகிய கிராமங்களை உருவாக்குவோம் என்பதுதான் தூய்மை பாரத திட்டத்தினுடைய கனவாக இருக்கிறது. சார், நீங்க இப்ப சொல்லுங்க நண்பர்களே, நம்ம வந்து குப்பை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒழிக்க முடியுமா முடியாதா?
முடியும்.
நல்வே பல்வேறு கருத்துக்கள் இருக்கும். நம்ம ஒரு ஒரு உரையாடலாக நம்ம வைத்துக் கொள்ளலாம். சரிங்களா? சார், இப்ப மக்கும் குப்பைனா என்ன அதை சொல்லுங்க, யாருக்காவது தெரியுமா? மக்கிற குப்பையில் ஒரு உதாரணம் ஒன்று ரெண்டு சொல்லுங்களேன். மக்கும் குப்பை நான் எல்லாருமே சொல்லலாம். இந்த காகிதம் மக்கும் இல்லப்பா, மக்கும் தானே, அது மக்கும் குப்பை. சரி, அந்த இலையில மக்கும் தானே, துணி மக்கும் தானே, இதெல்லாம் மக்கும். மக்காத குப்பை என்பது பிளாஸ்டிக் இல்லப்பா, பிளாஸ்டிக் மக்காது. கண்ணாடி எல்லாம் மக்காது இல்ல, பீங்கான்களை மக்குமா, பேட்டரி செல் அது மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம். இப்போ வந்து நம்ம வேஸ்ட்டை வந்து நம்ம மேஜராக ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்று வந்து மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு சொல்லிட்டு. மக்கிற குப்பை எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யறோம்னா, ஒவ்வொரு வீட்டிலுமே மூன்றுக்கு மூன்று என்ற ஒரு பள்ளத்தை வெட்டுறோம். அந்த காலத்துல எருக்குழிகளாக இருந்தது. அதே போல மூன்றுக்கு மூன்று பள்ளத்தை எடுத்து அங்கே என்ன பண்றோம், நாம வந்து அந்த மக்கிற குப்பையை எல்லாவற்றையும் அதில் வந்து மக்க வைக்கிறோம்.
புக்கு மண்டச்சு கூப்பிடான். ம மைனஸ்
அவங்க வீட்டில் இருக்கிறது இலை தழைகள், அந்த வெண்டைக்காய் இருக்கிறது, இந்த கத்திரிக்காய் இருக்கிறது, எல்லாத்தையும் அந்த குப்பையில போட்டு கொஞ்சம் ஒரு தயிர் தெளிச்சோம்னா, இல்லை சாணத்தை தெளிச்சோம்னா, கொஞ்சம் வெள்ளத்தை தெளிச்சோம்னா அது மக்கிட்டு வேகமாக.
மைனஸ் என்ன?
அப்போ அது உரம் வந்து வீட்டிலேயே உருவாகும். அப்போ ஹோம் கம்போஸ்ட்னு பேர். மக்கிற குப்பையை தனியாக பிரித்து அந்த வீட்டில் ஹோம் கம்போஸ்ட் பண்ணோம்னா அது அழகான வீட்டு தோட்டம். வீட்டிலேயே ஒரு ரோஜா பூச்செடிகள் வளர்க்கலாம், ஒரு மல்லிகை பூச்செடிகள் வளர்க்கலாம். அதே போலவே வந்து ஒரு காய்கறி செடிகளை கூட வீட்டிலேயே வளர்க்கலாம். ஒரு வெண்டை செடி, வெண்டைக்காய் செடி, ஒரு கத்திரிக்காய் செடியெல்லாம் வீட்டிலேயே வளர்க்கலாம், வெளியில் காய்கறி வாங்காமல். ஆகவே நம்ம வீட்டில் இருக்கிற மக்கிற குப்பையை வைத்து நம்ம வீட்டில் வீட்டு தோட்டம் போட வேண்டும். மக்காமல் இருக்கிற குப்பைகளை பிளாஸ்டிக் போட்டெல்லாம் சேகரித்து வைத்து நம்ம ரோடு போடுவதற்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு கிலோ வந்து முப்பது ரூபாய் நம்ம வாங்கிக்கிறோம். அதை வாங்கிட்டு போய் கட் பண்ணி ரோடு போடுறோம். நண்பர்களே, இப்படித்தான் நம்முடைய கிராமங்களில் மக்கும் குப்பைகளை மக்காத குப்பைகளை நம்ம மறுசுழற்சி செய்து நம்ம தூய்மையாக செய்கிறோம். அன்பு குழந்தைகளே, இந்த வாழ்க்கையில் இந்த நிறுவன இந்த நிமிடம் இருக்கிறது அல்லவா, இது மீண்டும் வராது. நானும் உங்களைப் போல பள்ளிக்கூடத்திலும் கல்லூரியிலும் மாணவனாக படிக்கிற போது நாட்டு நலப் பணி திட்டத்தில் இருந்ததனால்தான் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருபத்தைந்து ஆண்டுகள் நான் ஏறக்குறைய வந்து ஒரு ஐம்பது ஐஏஎஸ் ஆபீசரிடம் நேரடியாக பணியாற்றி இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் நான் சொல்வதை அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
ககன்தீப் சிங் பேடி அவர்களை ராத்திரி ஒரு மணிக்கு கூட நான் தொலைபேசியில் பேசுவேன். அப்படி நான் நேரடி கட்டுப்பாடு இருப்பதற்கு காரணம் என்னவென்றால், நான் எனது கட்டுப்பாட்டில் இருந்துதான் காரணம். அந்த ஒழுக்கத்தையும் அந்த பண்பாட்டை கற்றுக் கொடுத்தது இந்த நாட்டு நலப்பணி திட்டம் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நாட்டு நலப்பணி திட்டத்தில் நாம் இருக்கிற போது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், உற்சாகமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்திலே ஒழுக்கமும் கட்டுப்பாடும் கற்றுக்கொள்ளுதல் என்கிற அந்த ஒன்றையும் நீங்கள் கையில் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நண்பர்களே, கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். Go to the people, learn to the people என்று சொன்னார்கள் அறிஞர் அண்ணா அவர்கள். மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எந்த புத்தகத்திலும் உங்களால் படிக்க முடியாததை இந்த கிராமங்களுக்கு சேவை செய்யும் போது உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். ஆகவே தான் உங்களை அழைத்து வந்திருக்கிறார்கள். ஏழு நாட்களிலும் நீங்கள் பணியாற்றுகிற போது எண்ணற்ற புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். எப்படி வந்து சித்தார்த் என்கிற புத்தன் வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வருகிற போது அங்கு இறந்து போனவர்களையும் அங்கே நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் ஆச்சரியப்பட்டவர்கள், அதை போல நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற குழந்தைகள், நீங்கள் ஒரு பிராய்லர் கோழியை போல வளர்க்கப்பட்ட குழந்தைகள், அன்பாக செல்லமாக வளர்க்கப்பட்ட குழந்தைகள், இந்த நாட்டில் இருக்கிற வறுமையும் ஏழ்மையும் துன்பமும் துயரமும் உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதெல்லாம் உங்களுக்கு வந்துவிடக் கூடாது. நன்றாக படித்து முதல் மதிப்பெண் எடுத்து நீங்கள் மிகச்சிறந்த மாணவனாக மாறிட வேண்டும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு இந்த சமூக சேவை உங்களுக்கு பயன்படும். நண்பர்களே, நைனிடால் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே வந்து ஒரு பயிற்சி நிறுவனம் இருக்கிறது. அந்த பயிற்சி நிறுவனத்தின் பெயர் என்ன தெரியுமா? சொல்லுங்க, யாருக்கு தெரியும்? நைனிடால் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே ஒரு பயிற்சி மையம் இருக்கிறது. அந்த பயிற்சி மையத்தில் முடித்தால் நீ மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக வர முடியும். ஒரு ஐஏஎஸ் ட்ரைனிங் சென்டர் ஒன்று இருக்கு, சரிங்களா? அந்த ஊரின் பெயர் என்ன? நைனிடால்.
நைனிடால்.
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, இன்னும் சத்தமா சொல்லுங்க. ஆமாம், மனதில் ஆழத்தில் இதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம். ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு மாணவர்கள் நாளைய மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது நண்பர்களே. நீங்கள் உங்களை மாவட்ட ஆட்சித் தலைவருக்குரிய பயிற்சியை தான் இங்கே தியாக அவர்கள் உங்களுக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏதோ வேலை வேலைக்கு நம்முடைய அன்பிற்கினிய ஐயா அவர்கள் காலையிலே சிற்றுண்டி கொடுக்கிறார்கள், மதிய நேர மாலை நேரத்தில் அழகான ஒரு பஜ்ஜி கொடுக்கிறாரு, சுவையாக இருக்கிறது என்பதோடு மட்டுமல்ல, இந்த கேம்ப் நண்பர்களே அழகிய ஒரு சூழலை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருப்பது நீங்கள் ஆற்றல் மிக்கவர்களாக வளர வேண்டும் என்பதற்காகத்தான். உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த ஐஏஎஸ் ஆபீசர் கூடிய அந்த பயிற்சி உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த பஞ்சுவாலிட்டி என்று சொல்வார்கள். அன்பிற்கினியவர்களே, அண்ணல் காந்தி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே சத்திய சோதனை என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். மிக சின்ன புத்தகம், பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும். கண்டிப்பா நீங்கள் வாங்கி படிங்க. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் படிக்க வேண்டிய மிக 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 முக்கியமான புத்தகம் ஒன்று இருக்கிறது என்றால் அது அண்ணல் காந்தி அவருடைய சத்திய சோதனை என்கிற புத்தகம். என்னுடைய தூய்மை பாரத் திட்டத்தில் காந்தியினுடைய அந்த கண்ணாடியை தான் லோகோவாக போட்டிருப்பார்கள். அண்ணல் காந்தி அவர்கள் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் அர்ப்பணித்து நம்முடைய தேசத்திற்காக விடுதலை வாங்கி கொடுப்பதற்காக கொடுத்தது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இன்னுயிரையும் தன்னுடைய தேசத்திற்காக கொடுத்தார். நண்பர்களே, இந்த டிசிஷன் மேக்கிங் என்கிற ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிறது. டிசிஷன் மேக்கிங் என்றால் முடிவெடுக்கும் திறன். அதன் மூலமாக தான் வாழ்க்கையில மாற்ற முடியும். நீங்க இங்க வந்திருக்கிறீங்கன்னா நீங்க எடுத்த முடிவு இங்க உங்களை வர வைத்திருக்கிறது. எத்தனையோ மாணவர்கள் வீட்டில் தூங்கிக் கொண்டு டிவி பார்த்துக் கொண்டு சினிமா பார்த்துக் கொண்டு சந்தோஷமாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இன்றைக்கு இந்த முகாமுக்கு வந்திருக்கிறீர்கள். அப்ப அவர்களோட நீங்கள் சிறந்தவர்களா இல்லையா? நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் ஆர்வம் உள்ளவர்களா இல்லையா? உங்கள் ஆளுமை வளர்த்துக் கொள்ள வேண்டும் இல்லையா? அப்ப நீங்கள் நிச்சயமாக நாளைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக வர முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள் நண்பர்களே.
வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. லட்சுமி பள்ளிக்கூடத்தில் நூறு மாணவர்கள், இருநூறு மாணவர்கள், ஆயிரம் மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கிறது இருபத்தைந்து மாணவர்கள் தான் நாளை எதிர்காலத்தில் நீங்கள் சரித்திரமாக மாற இருக்கிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் பிறந்தது வேண்டுமானால் தரித்திரமாக இருக்கலாம். அப்துல் கலாம் அவர்கள் சொன்னதை போல நீங்கள் வாழ்வது சரித்திரமாக இருக்கும். இந்த இருபத்தைந்து மாணவர்களும் நீங்கள் ஒரு எழுச்சிமிக்க மாணவர்களாக, சாதனையாளர்களாக நீங்கள் மாறுவீர்கள் என்பதை நான் இங்கு சத்தியமாக சொல்கிறேன் நண்பர்களே. அன்பிற்கினியவர்களே, அப்துல் கலாம் அவர்களை நான் இரண்டு முறை இங்கே அழைத்து வந்தவன், அவருடன் நேரில் பேசியவன், அவருடைய ஜனாதிபதி மாளிகையை என்னை அழைத்துக் கொண்டு போய் எனக்கு விருது கொடுத்திருந்தார். நண்பர்களே, அதற்கெல்லாம் காரணம் நானும் ஒரு நாட்டில் படித்திட்ட மாணவன் என்பதுதான் காரணம். நண்பர்களே, நாட்டுக்கு உழைக்கிற நற்பண்பு அப்துல் கலாம் அவர்களிடம் இருந்தது, என்னிடமும் இருந்தது.
கை தட்டுண்டா டேய் டேய் கை கமலே கை தட்டுறா பாண்டா டேய்.
கீரப்பாளையம் என்கிற ஊராட்சிக்கு அவரை அதிபராக இருக்கும்போது அழைத்து வந்திருந்தேன். அப்ப பன்னீர்செல்வம் என்கிற ஊராட்சி மன்ற தலைவர், அந்த ஊராட்சி மன்ற தலைவர் பன்னீர்செல்வம் அவருடைய அழைப்பையும், அப்போது ககன்தீப் சிங் பேடி, நான் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், நாங்கள் மூன்று பேரும் எழுதிய கடிதத்தை ஏற்றுக்கொண்டு அவர் வருகிறேன் என்று விஷயம் வந்தார்கள். அங்கே அவர் வந்து, நான் உங்கள் அழைப்பை ஏற்று நான் வந்து விட்டேன், இந்த ஊராட்சி பார்த்திருக்கிறேன், மிக அழகிய ஊராட்சியாக இருக்கிறது, அத்தனை வீதிகளும் தூய்மையாக இருக்கிறது, வீதி ஓரங்களிலே அழகிய மரக்கன்றுகள் இருக்கிறது, ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு கழிப்பறை இருக்கிறது, தூய்மையான மக்கள் இருக்கிறார்கள், தூய உள்ளம் கொண்ட மக்கள், உள்ளமும் உள்ளமும் தூய்மையாக இருக்கிற ஒரு அழகிய காட்சியை பார்க்கிறேன். இந்தியாவில் இருக்கிற ஆறு லட்சம் கிராமங்களும் இதை போல மாற வேண்டும். ஆகவே இந்த கிராமத்திற்கு நிர்மல் கிராம் புரஸ்கார் என்கிற ஒரு விருது கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். இந்தியாவுடைய கடலூர் மாவட்டத்தில் தான் முதல் விருதை அப்துல் கலாம் வந்து பெற்றோம். அன்பிற்கினியவர்களே, அவர் அதோடு விடவில்லை. என் அழை உங்கள் அழைப்பை ஏற்று நான் வந்தேன் அல்லவா, என் அழைப்பை ஏற்று நீங்கள் இல்லத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னார்கள். சரி, ஒருவேளை ராமேஸ்வரத்துக்கு தான் கூப்பிடுகிறார் போல இருக்கு, போய்விட்டு வந்து தான் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு வர வேண்டும் என்று ககன்தீப் சிங் பேடி அவர்களுக்கும் பன்னீர்செல்வம் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற வேலுமணி, இந்த மூன்று பேருக்கும் குடியரசு மாலை மாளிகையில் விருந்தினர் மாளிகையிலே உங்களுக்கு அழைப்பு இருக்கிறது, நீங்கள் வர வேண்டும் என்று கடிதம் வருகிறது.
சார் கூப்பிட்றாங்க மாமா.
இந்த வாய்ப்பை நான் நாட்டாளம் படித்திட்ட மாணவனாக இருந்தால் மட்டுமே பெற்றேன் என்பதை மறந்து விடாதீர்கள் நண்பர்களே.
கை தட்டு ஐ தினேஷ் தப்பு.
அப்பொழுது நான் அங்கு செல்கிற போது ககன்தீப் சிங் பேடி சொல்லிட்டாங்க, புரோட்டோகால்லாம் நிறைய பிரச்சனை இருக்கு, நான் சிஎம் பர்மிஷன் வாங்கணும், சீஃப் செக்ரட்டரி வாங்கணும், வேலுமணி தயவுசெய்து நீங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கூப்பிட்டு நீங்க ஐயாட்ட போயிட்டு வந்துருங்க, நிறைய சட்ட சிக்கல் இருக்கிறது, என்னால் வர முடியாது என்று ஒரு கடிதத்தை எழுதிவிட்டார்கள். அன்பு குழந்தைகளே, நானும் உங்களைப் போல ஒரு கிராமத்தில் படித்து ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து, இதோ நான் கடலூரில் இருக்கிற நகராட்சி பள்ளியிலே படித்து பெரியார் கலைக்கல்லூரியில் படித்து சாதாரண மாணவனாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே சேர்ந்தவன் தான். ஆனால் குடியரசுத் தலைவர் மாளிகையிலே நான் நடந்து அந்த படிக்கட்டிலே உள்ளே அவர் அழைத்துக் கொள்கிற போது ஒரு குழந்தையை போல காட்டுறார். இதான் முகல் கார்டன், ஒவ்வொரு அறையாக காட்டினார். அங்கு நீலம் சஞ்சீவ் ரெட்டி என்ற மிகப்பெரிய படம் இருக்கிறது, பக்ருதீன் அலி அகமது படம் இருக்கிறது, முன்னாள் ஊராக முன்னாள் குடியரசுத் தலைவர் எல்லாம் மிகப்பெரிய ஓவியங்கள் இருக்கிறது. ஆச்சரியம் நண்பர்களே, ஆச்சரியம். அதற்கெல்லாம் ஒரே காரணம் நாம் நாட்டில் படித்திட்ட மாணவர்களாக இருந்ததுதான் என்பது மட்டும் மறந்து விடாதீர்கள். நீங்களும் நாளைய அப்படி வாய்ப்பை பெற வேண்டும்.
அது மட்டும் இல்லை நண்பர்களே, அவர் குடியரசுத் தலைவராக இருந்து ஓய்வு பெற்ற பிறகு இங்கே தானே புயல் வந்தது. நான் அவரிடம் தொலைபேசியில் கேட்டேன், ஐயா ஒரு முறை வர முடியுமா, ஒரு மரக்கன்றுகள் நடுகிற ஒரு விழா நடத்த வேண்டும் என்று சொன்னேன். அப்பொழுது ஒரு அற்புதமான மனிதன், ஒரு அழகிய மனிதன், உலகமெல்லாம் நினைக்க நினைக்க இனிக்கிற ஒரு மனிதன் நடிகர் விவேக் அவர்கள். அவர்கள் வந்து முன் வந்தார்கள். நடிகர் விவேக் அவர்கள் பத்து லட்சம் மரக்கன்றுகளை கடலூர் மாவட்டத்தில் நடுக இருக்கிறேன். அந்த பத்து லட்சத்தி ஓராவது மரக்கன்றை அப்துல் கலாம் அவர்கள் திருக்கரங்களால் நம் கடலூரில் நட வேண்டும் என்று சொன்னார்கள். அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். நாற்பது லட்சம் ரூபாய் ப்ராஜெக்ட் கிருஷ்ணசாமி இன்ஜினியரிங் காலேஜில் நடத்தோம். நம்ம லட்சுமி சாருடைய பள்ளிக்கூடத்தில் நட்டுருக்கிறோம். நடிகர் விவேக் வந்தார், நட்டு நட்டுனார், அழைச்சிட்டு வந்திருந்தோம் நாங்கள் இங்கே. அப்போ பெரிய பெரிய ஒத்துழைப்பு கொடுத்தார். மேடையில் அழைத்து இந்த மாணவர்கள் எல்லாம் அமர வைத்து நடிகர் விவேக் அவர்களும் அப்துல் கலாம் அவர்களும் ராஜேந்திர துணை என்கிற அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மேடையில் இருக்கிற போது என்னை மேடைக்கு அழைத்து என் பெயர் சொல்லி கூப்பிட்டு எனக்கு ஒரு சான்றிதழ் அப்துல் கலாம் கொடுத்தார் என்றால் அதற்கு காரணம் நான் நாட்டு நலப்பணி திட்ட மாணவன் என்பதுதான் நண்பர்களே. அப்படிப்பட்டவர்களாக உருவாக்கிக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. அப்துல் கலாம் அவர்களும் சான்றிதழ் வாழ்கிற ஒரு வாய்ப்பு இந்த சாதாரண மாணவர்களுக்கு கிடைத்தது என்றால், என்னோடு கல்லூரியில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் பெரியார் கல்லூரியில் படித்தார்கள், அவர்களுக்கு அது வாய்ப்பு கிடைக்கவில்லை.
சஞ்சய்.
எனக்கு கிடைத்தது என்றால் நான் நாட்டு நலப்பணி திட்ட மாணவனாக இருந்தது நண்பர்களே. நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் நண்பர்களே. இந்த தூய்மை பாரத திட்டம் என்பது ஏதோ சாதாரணமான திட்டம் அல்ல. உங்களுடைய ஒவ்வொரு வீடையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், இல்லங்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், உங்கள் உள்ளங்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், வீதிகளை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், ஊரை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், நம்ம தேசத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் உலக நாடுகளெல்லாம் பார்த்து நம்முடைய நாட்டை இவர்கள் காரி துப்புகிறார்கள். இல்லை குப்பை மேடு நாடாக இருக்கிறது, கண்ட இடங்களில் மலம் ஜலம் கழிக்கிறார்களே, காட்டு மிராண்டிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்று சொல்கிறார்கள். ஆனால் நமது நாடு நண்பர்களே, இன்றைக்கு கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றிய மூத்த குடி என்று சொல்கிற இந்திய தேசத்தில் அங்கே சிந்து சிந்து நதி ஓடுகின்ற அந்த அழகிய நதியிலே சிந்து சமவெளி நாகரிகம் என்று இருந்தது. உலகத்திற்கே சிந்து சமவெளி நாகரிகம் சிகரமைத்த ஒரு மாபெரும் ஒரு தேசமாக இந்தியா இருந்தது. நம்ம கீழடியிலே அவ்வளவு நாகரிகம் நடந்திருக்கிறது நண்பர்களே. நாகரிகத்திற்கு உலகத்திற்கே பதில் சொன்னவர்கள் ஹரப்பா மெஹஞ்சோதரா என்கிற ஒரு நகரம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. ஆனால் இடையிலே பல்வேறு படையெடுப்புகளால் நம்முடைய நம்மை நாகரிகமும் பண்பாடும் பொருளாதாரம் வீழ்ந்து போனதால் இந்திய தேசம் வீழ்ந்திருக்கிறது. அது மீண்டும் கட்டமைக்க வேண்டிய நம்ம கடமை இருக்கிறது. ஆகவேதான் அண்ணல் காந்தி அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். நான் கிராமங்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், அழகிய கிராமங்களை உருவாக்க வேண்டும், அங்கு வேலை செய்கிற விவசாயிகள் தொழிலாளிகள் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அவர்கள் ஒவ்வொருவரும் நூறாண்டுகள் வாழ வேண்டும். ஏவுகணைகள் கண்டுபிடிப்பதனால் ஒரு தேசம் வலிமையாகி விடாது. அந்த ஏறுமுனையில் ஓட்டுகின்ற அந்த விவசாயி வலிமையாக இருக்க வேண்டும். அவன் உழைத்து அவன் குடும்பத்தை காப்பாற்றுற அளவுக்கு நோயற்ற வாழ வேண்டும். அந்த காலத்துல காலரா நோய் வரும், பிளேக்கு நோய் வரும், ஆயிரக்கணக்கான பேர் கா மொத்தமாக ஒட்டுமொத்தமாக இறந்து போவார்கள். அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடாது. எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த prevention is better than cure என்று சொல்வார்கள். வெள்ளம் வருவதற்கு முன்னால் தடுக்க வேண்டும், நோய் வருவதற்கு முன்னால் தடுக்க வேண்டும். நோய் வந்த பிறகு வருவதல்ல. நோய் நாடி நோய் முதல் நாடி அதிதனிக்கும் ஆய் நாடி வாய்ப்பச்சல் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். நண்பர்களே, வீதியில குப்பைகளை போட்டால் அங்க கோழிகள் சிக்கும், நோய்கள் பரவும், அதன் மூலமாக நோய்கள் எல்லாரையும் தாக்கும். மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய கடன் படுகின்ற சூழ்நிலையை கிராமத்தில் ஏழை மக்களுக்கு வரும். ஆகவேதான் குப்பைகளை வருகிற தூய்மை காவலர் பிரித்து கொடுக்கணும். கடலூர் மாவட்டத்திலே இரண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி தூய்மை காவலர் இருக்கிறார்கள். நூற்றி ஐம்பது வீடுகளுக்கு இது பஞ்சு சாட்டப்பட்ட தூய்மை காவலர் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் வைத்து நாங்கள் மிகச் சிறப்பாக அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் மாணவர்களாகி நீங்களும் இருந்து உங்களுடைய வகுப்பறையை நீங்கள் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஸோ நான் கண்ட இடங்களில் நம்ம வந்து தூக்கி போடக்கூடாது குப்பைகளை, சரிங்களா? நம்ம போடுகிறவர்களை ஒரு நம்ம லாஸ்ட் நம்ம சாக்லேட் சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுட்டு அந்த தாளை கண்ட இடத்துல போடக்கூடாது. எங்கே டஸ்ட்பின் இருக்கிறதோ தேடி கண்டுபிடித்து அதை போடுறோம். அதே மாதிரி குப்பைகள் இருந்து பாக்கெட்ல வச்சுட்டு போய் நாங்கள் என்ன பண்ணுவோம், போய் போட்டு வருவோம். அது பண்பு என்னன்னா, மற்ற மாணவர்களுக்கும் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. இருக்கிறதா இல்லையா? நீங்கள் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்னா ஒரு டிஃபரன்ஸ் காமிக்கணும், டைனமிசம் காமிக்கணும். நான் வந்து எல்லா மாணவர்களும் கிடையாது, ஒரு ஒயிட் ஷர்ட் ஒயிட் சட்டை போட்டு அப்படி பளிச்சு நீங்க போறீங்களா இல்லையா? நண்பர்களே நண்பர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு ஆளுமை மட்டும் உங்களுக்கு சொல்லிவிட்டு நான் விடைபெறலாம் நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் சிங்கப்பூர் தெரியுமா? சிங்கப்பூர் அதனுடைய முதல் அதிபர் யார் தெரியுமா? அவருடைய பெயர் லீ குவான். கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
சீனாவுடைய முதல் அதிபர்.
சிங்கப்பூரில் ஒரு காலம் வந்தது. மலேசிய அரசாங்கம் அதனுடைய கட்டுப்பாட்டில் இருந்த தீவுகளில் அது ஒரு தீவு. இந்த பசங்களை ஊர்ல கட்டுப்படுத்தாத பசங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்கல்ல, அது மாதிரி மலேசிய அரசாங்கம் இந்த தீவு வந்து நமக்கு வேணாம், இந்த தீவு வந்து உருப்படாத தீவு, இந்த தீவுல வந்து எல்லா குப்பையும் கொட்டிட்டு போறான். சர்வதேச சந்தைகளிலே வியாபாரம் செய்ய இருக்கிற கப்பல்கள் எல்லாம் அமெரிக்காவின் கப்பல், ஐரோப்பியாவின் கப்பல், அங்க நெதர்லாந்தின் கப்பல் எல்லாம் சுத்தி போறான் பாருங்க. அவங்களுக்கு வந்து சிங்கப்பூர் தீவு வந்து நல்லா சென்டரா இருக்கு. போற வழியில என்ன பண்ணுவான், அவன் சரக்கு வித்துட்டு மிச்சம் இருக்கிற அந்த அட்டைப்பட்டியில கொண்டு போய் கொட்டிட்டு போயிடுவான். ஒரே குப்பை மேடா இருக்கும் சிங்கப்பூர். சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஒரு கட்டத்துல மலேசிய அரசாங்கத்துக்கு தலைவலியா போச்சு. ஒரே குப்பையா இருக்குப்பா, வேண்டாமா அந்த அந்த தீவு. இப்படி அந்த தீவையே வந்து தலைமொழி தீர்மானம் நிறைவேற்றி ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளில் அங்க இருந்த ஒரு நான்கு தலைவர்களை அழைத்து, அதுல வந்து லீ குவான் என்கிற ஒரு தலைவர், அவரை கூப்பிட்டு இந்த நாடை இனிமே வச்சுக்கப்பா, இனிமே இந்த நாடு வந்து நிறைய பேர் விடுதலைக்காக வேண்டி போராடுகிறார்கள், தனிநாடு வேண்டும் என்று கேட்டு எவ்வளவோ, ஆனால் அவருக்கெல்லாம் கிடைக்காது.
வேணாம் சார், வேணாம் சார், விடுங்க சார்.
ஆனால் அவருக்கு வந்து பாருங்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீ போப்பா அந்த குப்பை மேடை எடுத்து நீ தனியா போ அப்படின்னு அவர் ஒதுக்கி விட்டுட்டாங்க. ஆனால் அவர் என்ன செய்தார் தெரியுமா? உங்களை போல மாணவர்கள் எல்லாம் அழைத்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது அவர்களெல்லாம் சொன்னார்கள், நம்ம எதை வைத்து நம்ம இந்த வீழ்த்தியதோ அதை வைத்து உலகத்திற்கே நாம் தலை சிமிர்ந்து நிமிர்ந்து நிற்க வேண்டும். எப்படி நமது குப்பை மேடு என்று சொன்னார்களோ, நாம் அழகிய தூய்மையை ஒரு தீவாக இதை மாற்றி உலகத்திற்கே நம்ம தூய்மையில் சிறந்த நாடு சிங்கப்பூர் என்று காட்ட வேண்டும் என்று அந்த மாணவர்கள் முடிவெடுத்தார். நண்பர்களே, அவர்கள் ஒத்துழைத்தார்கள். ஒரு சின்ன குப்பையை நம்ம ரோட்ல போட்டாலும் ஆறு மாசம் ஜெயிலு, சவுக்கால் அடி முதுகுல, அதுக்கெல்லாம் நாங்கள் உடன்படுகிறோம் என்று ஒப்புக்கொண்டு அந்த மாணவர்கள் எல்லாம் ஒரு அழகிய தீவை உருவாக்கி காட்டினார்கள். இன்றைக்கும் சிங்கப்பூர் இன்றைக்கு பொருளாதாரத்தில் இன்னைக்கு விலை உயர்ந்து இருக்கிறது. வைர மாளிகைகளும் வைர இன்றைக்கு பெரிய பெரிய நகைக்கடைகளும் பெரிய பெரிய மருத்துவ கல்லூரிகளும் இன்றைக்கு உடம்பு சரியில்லாம நம்ம அங்கதான் போறோம். உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்கின்றால் நிச்சயமாக நம்முடைய கிராமங்களை ஒரு சிங்கப்பூராக மாற்ற முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? முடியும் நண்பர்களே. கம்பளி புழு பார்த்திருக்கீங்களா? எப்படி இருக்கும்?
டேய் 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 என்னடா சார் சொல்கிறாரு.
கருப்பா இருக்கும், என்னை விட கருப்பா இருக்கும், தொட்டா வந்து அருவருப்பாக இருக்கும். கட்டா கருப்பாக இருக்கிற அருவருப்பாக இருக்கிற ஒரு கம்பளி புழு இருபத்தி மூன்று நாட்கள் தவம் இருக்கிறது. தன்னுடைய ரத்தத்தை உமிழ்நீரை எல்லாம் உமிழ்ந்து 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 ஒரு கூடு கட்டி கொள்கிறது. இருபத்தி மூன்றாம் நாள் அந்த கூட்டு பருவம் வெடித்து வெளியே வருகிற போது அது ஒரு அழகிய வண்ணத்து பூச்சியாக இருக்கிறது. உலகத்தின் வசீகரங்கள் எல்லாம் தன்னுடைய இதழ்களில் வாரி பூசிக்கொண்டு அந்த பட்டாம்பூச்சி வண்ணத்து பூச்சி மலர் வண்ணங்களிலே வலம் வருகிற போது அதை ரசிக்காதவர்கள் யாராவது இருக்கிறார்களா? அதை அதை தொட விரும்பாத குழந்தைகள் இருக்கிறார்களா? அதை பாட விரும்பாத கவிஞர்கள் இருக்கிறார்களா? ஒரு கம்பளி புழுவால் வண்ணத்து பூச்சியாக மாறுகிற போது நமது கிராமங்களை சிங்கப்பூராக மாற்ற முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? முடியும், முடியும். ஒரு நாள் முடியும் நண்பர்களே. நம்முடைய உழைப்பு ஒரு நாள் முடியும். அத்தனை கிராமங்களையும் நாம் அழகிய சிங்கப்பூராக மாற்ற வேண்டும். அதுதான் தூய்மை பாரத திட்டத்தினுடைய கனவாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் சிங்கப்பூர் சொல்கிறோம், நாளைக்கு அவர்கள் சொல்ல வேண்டும், இந்த பாதிரிக்குப்பம் ஊராட்சியை போல சிங்கப்பூர் இருக்கிறதா என்று கேள்வி கேட்க வேண்டும். அப்படி நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஊராட்சியை மாற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி நண்பர்களே.